இப்ப நம்ம அடுத்தது பார்க்க போறது என்னன்னா gas stove. நார்மலா கிளாஸ் டாப் சில பேத்துக்கு பிடிக்கல அப்படிம்போம். இது வந்து ஸ்டீலு. இது நார்மலா நம்ம வீட்டுல இருக்கிற சில்வருக்கும் இதுக்கும் நிறைய வித்தியாசங்கள் வரும். சில்வர் வந்து நார்மலா இப்படி தூக்குனா டொம்முன்னு சத்தம் கேட்கறது, இல்ல அழுத்தனா ஒரு மாதிரி லொடக்கு லொடக்குன்னு போறது, அந்த மாதிரி வரும். இது என்ன அப்படின்னா உங்களுக்கு திக்னஸே 2 mm திக்னஸ், ஷீட் வந்து 304 ஷீட்டு.
ம். ஓ.
இந்த ஷீட்டுக்கும் பர்னருக்கும் லைஃப் டைம் வாரண்டி.
ம்.
இந்த ஸ்பேர்ஸ்க்கெல்லாம் 2 வருஷம் வாரண்டி, லைஃப் லாங் உங்களுக்கு ஃப்ரீ சர்வீஸ் வந்துரும். இதுல என்ன ஒண்ணுன்னா நம்ம அடியில போய் சின்ன சித்தெரும்பு கட்டெரும்புகள் போய் அடைக்குதுன்னு சொல்லுவோம் இல்லைங்களா? ஆனா இதுல அடைக்காது. ஏன் அப்படின்னா ஜெட்டு வந்து ஹேண்ட் கிரைண்ட் ஜெட்டு போட்டுக்கிறனால உங்களுக்கு மெயின் வந்து அடைப்புகள் வராது. உங்களுக்கு நார்மலா ஒரு 30 நாள் தான் சிலிண்டர் வருது அப்படின்னா மேல வந்து ஒரு 5 நாள் கேஸ் அதிகப்படுத்தி கொடுக்கும். நார்மலா நம்ம வீட்டுல இருக்கிற பர்னரோட இது பெரிய பர்னர், பெருசு ஸ்மால். ரெண்டாவது இல்லைன்னா ஒரே ஷீட்டு,
ம். ஓ.
ஒரே ஷீட்டு,
ஓகே ஓகே. வேற எதுவும் இல்லை. ம்.
ஒரே ஷீட்டு, ஜாயிண்டிங் வராது உங்களுக்கு.
ம்.
இது வந்து உங்களுக்கு 6600 ரூபாய் வரும்.
6600.
600 ரூபாய்.
இது என்னக்கா பிராண்ட் இது?
இது வந்து பிரீத்தி, பிரீத்தி.
Preethi brand. ஓ, ஓகே ஓகே.
இதுலயே 3 பர்னரும் இருக்கு.
இருக்கு.
3 பர்னர் எடுத்தீங்கன்னா ஒரு 8700 ரூபாய். சேம் அதே திக்னஸ், 2 mm திக்னஸ், உங்களுக்கு 304 ஷீட்டு தான். உங்களுக்கு ஷீட்டுக்கும் பர்னருக்கும் லைஃப் டைம் வாரண்டி. இந்த ஸ்பேர்ஸ்க்கெல்லாம் 2 வருஷம் வாரண்டி, லைஃப் லாங் உங்களுக்கு ஃப்ரீ சர்வீஸ் வந்துரும். இது பிரீத்தி.
இதான்.
அடுத்தது இன்னொன்னு, இது ஒரு மாடலுங்க. இது என்னன்னா வேலண்டினோ கார்பன்ன்ற மாடல் பேரு. கிளாஸ் டாப் தான் உங்களுக்கு. இது என்ன அப்படின்னா உங்களுக்கு கிளாஸ் வந்து சைன்கோபன் கிளாஸ், காண்டாமிருகம் எத்தனை டன்னுன்னு தெரியாது, அந்த அளவுக்கு இது வெயிட் தாங்குங்கிறதா இதனுடைய மென்சனே.
ஓகே
இதுல வந்து உங்களுக்கு 2 பிளேட் ஆப்ஷனோட வந்துரும்.
ஓகே.
இது வந்து நார்மலா பித்தளை,
ஸோ இது வந்து பித்தளை. ஆ.
இதுவும் பித்தளை தான். ஆனா பித்தளை வந்து ஹீட் பண்ற பர்னர். பித்தளை எப்பயுமே வச்சா கருக்கணும், கருத்தாதான் பித்தளை.
ஓ. Okay okay.
இது வந்து கலர் வந்து இந்த பளிச்சுன்னு இருக்கிற மாதிரி இருக்காது, கொஞ்சம் டல் அடிக்கிற மாதிரி தான் தெரியும். கலரே இது டல் அடிக்கிற மாதிரி தான்.
டல் அடிக்கும்.
ஏன்னா பர்னரை வந்து ஹீட் பண்ணும்போது உங்களுக்கு நார்மலா வந்து தண்ணியாட குழம்பு இறக்கிட்டோம்னு வச்சுங்க, இதுல இறக்கி வச்சிட்டீங்கனாலும் குழம்பு வந்து திக்னஸ் ஆகும்.
ஓகே.
இதுல வந்து ஜெட்டு ஹேண்ட் கிரைண்ட் ஜெட்டு போட்டுக்கனால மெயின் அடைப்புகள் வரவே வராது.
ஓ.
இந்த மாடலுக்கு வந்து 10 நாள் கேஸ் அதிகப்படுத்தி கொடுக்கும் உங்களுக்கு.
ஓ, நார்மலாக யூஸ் பண்ணுறது.
நார்மலா வந்து உங்களுக்கு 5 நாள் கேஸ் அதிகப்படுத்தி கொடுக்கும். இந்த மாடல்லாம் வந்து நார்மலா 5 நாள் தான் கேஸ் அதிகப்படுத்தி கொடுக்கும்.
ம்.
ஆனா இந்த மாடலுக்கு வந்து 10 நாள் கேஸ் அதிகப்படுத்தி கொடுக்கும்.
ஓகே ஓகே.
இதுல
இது எவ்வளோக்கு இது ரேட்டு?
இது வந்து 8800 ரூபாய்.
ஓ.
இதுல இன்னொரு ஆப்ஷன் என்னன்னா நம்ம கையை உள்ளாடி விட்டு தொடக்கல முடியலைங்க, தூக்கி வச்சுட்டு நம்மளால இப்படி வெயிட்டா இருக்குங்க தூக்க முடியலன்னு சொல்லுவோம் இல்லைங்களா, சின்ன லெக் அட்ஜஸ்ட்மெண்ட்
ம். ம். ஓ, கீழே ஸ்டாண்டு மாதிரி.
வச்சுட்டு அப்படின்னா நீட்டா கையை விட்டு தொடச்சிக்கலாம். ரெண்டாவது இதுல ஆப்ஷன் என்னன்னா இந்த மாடல் பிடிச்சிருக்கும், ஆனா ஓப்பன் இந்த பக்கம் இருக்கும்.
ம்.
சில வீட்டுல வந்து கேஸ் வெளியில இருந்து கொண்டு வருவாங்க. ஆனா இதுல என்னன்னா இன்னொரு ஆப்ஷனும் இருக்கு, பேக் சைடும் டியூப் மாத்திக்கலாம்.
பேக் சைடு பண்ணிக்கலாம்.
இதா பாருங்க,
இது இந்த இது. ஓ, ஓகே.
பேக் சைடும் மாத்திக்கலாம்.
நம்மளுக்கு எந்த சைடு வேணுமோ.
எந்த சைடு வேணாலும் பண்ணிக்கலாம். இல்ல அவுட்டர்ல இருந்து கொண்டு வரங்கனாலும் இந்த சைடும் பண்ணிக்கலாம்.
ஓ, இந்த சைடு.
இந்த சைடும் பண்ணிக்கலாம். இது வந்து நார்மலா க்ளோஸ்ல தான் இருக்கும்.
ம். Okay okay okay.
3 in purpose. உங்களுக்கு எந்த சைடு வேணாலும் நீங்க மாத்திக்கலாம்.
ஓ, சரி.
பிரீத்தில நார்மலா இதுலயும் அப்படிதான். பிரீத்தில நீங்க எந்த மாடல் சூஸ் பண்ணீங்கனாலும் 3 இன் பர்பஸ்.
ஸோ இதுவும் அதே மாதிரியே தான்க்கா செட்டு.
அதே மாதிரி.
ஓகே.
இதுல வந்து ஜெட்டு வந்து இந்த இடத்துல நார்மலா நீங்க இப்படி கை வச்சு பாத்தீங்கன்னா எல்லாத்துக்கும் வந்து பட்டையா தெரியும்.
ம்.
பிரீத்தில மட்டும் கூரா இருக்கும்.
ஓ.
அதனால வந்து சின்ன சித்தெரும்பு கட்டெரும்புகள் போய் அடைக்காது.
ம். ஓகே ஓகே. உள்ள போய் இந்த பர்னரில் போய்
பர்னர்ல அடைச்சிக்கிச்சிங்க எங்களுக்கு எறும்பெல்லாம் போய் அடைக்குதுன்னு சொல்றோம் இல்லைங்களா, அந்த மாதிரி இதுல அடைப்புகள் வராது.
வராது.
சேம் இதுலயும் லெக் ஆப்ஷன் வரும். இதுலயும் 3 இன் பர்பஸ் வந்துடும்.
இதுவும் அதே ரேட்டு தானேக்கா?
இது எடுத்தீங்கன்னா ஒரு 6785 ரூபாய் வரும். இது 5 இயர்ஸ் வாரண்டி கிளாஸுக்கும் பர்னருக்கும்.
ஓ.
இது எல்லா கம்பெனிகளுமே வெறும் கிளாஸுக்கு மட்டும் தான் வாரண்டி தருவாங்க.
ம்.
ஆனா பிரீத்தியில மட்டும்தான் கிளாஸுக்கும் பர்னருக்கும் சேர்த்து வாரண்டி கொடுக்குறாங்க.
ம். ஓகே.
இதுல இன்னொரு மாடல், இந்த மாடல். இதுல நார்மலா என்ன பண்ணுவோம்னா ஃபிளேம் வந்து இப்படி வரும். ஆனா இதுல மட்டும் டிஃப்ரெண்டா இப்படி பர்னரே டிஃப்ரெண்டா வரும். இதுல நார்மலா பர்னர் இப்படி எடுத்து நேரா பாத்தீங்கன்னா கண்டிப்பா ஹோல்ஸ் தெரியாது. லைட்டா கிராஸ் பண்ணீங்கன்னா மட்டும்தான் ஹோல்ஸ் தெரியும்.
ஆ, கரெக்டா.
நார்மலா இந்த அதே பர்னர்லயே இது சின்ன பர்னர். இது நார்மலா நேரா பாத்தீங்கன்னா தெரியும். ஆனா இதுல தெரியாது. லைட்டா கிராஸ் பண்ணீங்கன்னா மட்டும்தான் தெரியும்.
ஆமாம்.
இதுல என்னன்னா பெரிய பர்னரே 2 பர்னர் அட்டாச்சு. இதனுடைய வெயிட் அதிகமா வரும்.
ஓ, ஓகே ஓகே.
இதுல பாத்தீங்கன்னா 2 பெருசு ஒரு ஸ்மால்.
இதேக்கா ரெண்டு பர்னர் அட்டாச் பண்ணியிருக்காங்க, எதனால?
அந்த ஃபிளேமுக்காக சில பேர் டிஃப்ரெண்டா வேணுங்க.
ஓ.
ஃபிளேம் வந்து என்னன்னா நார்மலா இப்படி வரும்போது வந்து சில இடத்துல வந்து ஈவனா வரலன்னு சொல்லுவோம். ஆனா இதுல பண்ணும்போது என்னன்னா ஈவனா எல்லா இடத்துக்குமே ஈவனா உங்களுக்கு பரவும். எவ்வளவு பெரிய உங்களுக்கு தோசைக்கல் வச்சீங்கனாலும் ஈவனா பறக்கும். இதனுடைய வந்து ஸ்பார்க்கல் பவர்டியோன்ற மாடலு இது போட்டதே வந்து சமையல் சீக்கிரம் முடியும், கேஸ் இல்லைன்னு சொல்லி போட்டாங்க.
ஆ.
ஏன் கேஸ் இல்ல அப்படிங்கும்போது நார்மலா நமக்கு வந்து கேஸ் வந்து ஒரு 30 நாள் தான் வரும். ஆனா இந்த மாடலும் இந்த வேலண்டினோ கார்பன் மட்டும் 10 நாள் டு 12 நாள் கஸ்டமருடைய ஃபீட்பேக். 10 நாள் நாங்க சொன்னது வந்து 10 நாள் சொன்னோம். ஆனா கஸ்டமருடைய ஃபீட்பேக் வந்து 12 நாள் டு 15 நாள் கேஸ் அதிகப்படுத்தி கொடுத்துச்சுங்க, நீங்க தப்பா சொன்னீங்க அப்படின்னு எங்களை வந்து கஸ்டமருடைய ஃபீட்பேக் கொடுத்துட்டு போயிருக்காங்க.
ஓ. ஃபீட்பேக் கொடுக்குறாங்க. ஓகே ஓகே.
அதனால இதுல தாராளமா உங்களுக்கு 10 நாள் கேஸ் அதிகப்படுத்தி கொடுக்கும்.
ஓ, சரி. இது என்னக்கா மாடல்ஸ் நீங்கள்?
இது ஸ்பார்க்கல் பவர் டியோன்ற மாடல்.
ஓ, இது எவ்வளோ ரேட்டு?
இது 8350 ரூபாய். இது 5 இயர்ஸ் தான் வாரண்டி.
ம்.
இது வந்து பர்னருக்காக ரேட் அதிகம். அந்த வேலண்டினோ கார்பன் வந்து கிளாஸுக்காக ரேட் அதிகம்.
ம். ஓ.
இப்ப பார்க்க போறது என்னன்னா ஜோடியா பிரீத்தியில ஜோடியா காஸ்மோ மாடலு. உங்களுக்கு இதுல என்ன அப்படின்னா ஸ்கியூப் கட்டுரு, காய் கட் பண்றது, சப்பாத்தி மோப்பி செய்யறது எல்லாமே ஆப்ஷனோட வந்துரும். நார்மலா ஜாரு வந்து நம்ம போட்டுட்டு நான் கையை நம்ம எப்படி வச்சே ஆகணும்.
இல்லைங்களா? ஆனா இந்த ஒரு மாடலுக்கு மட்டும் உங்களுக்கு கையை பிடிக்கணுங்கிற ஆப்ஷன் கிடையாது. ரெண்டாவது லாக் ஓபன் ஆயிடுச்சுன்னா மிக்சி நின்னுடும்.
ஓ.
வெறும் மிக்சியில போட்டோம்னா ஓடும். இந்த ஒரு மாடலுக்கு மட்டும் மிக்சி ஆன் பண்ணா ஓடாது.
ம்.
ஜாரு மூடி எல்லாம் கரெக்டா ஃபிக்ஸ் பண்ணா மட்டும்தான் ரன்னிங் ஆகும். இதுல வந்து மூடி ஓபன் பண்ணிட்டீங்கன்னா இங்க ஒரு லாக்கு, இந்த இடத்துல ஒரு லாக்கு, அடியில ஒரு லாக் வந்து மொத்தம் 3 லாக் இருக்கிறதுனால உங்களுக்கு கை பிடிக்கணுங்கிற ஒரு ஆப்ஷன் வரவே வராது உங்களுக்கு.
ஓ.
இதுல என்னன்னா உங்களுக்கு ஸ்லைசிங்கு, கிரிட்டிங்கு, சப்பாத்தி மோப்பை செய்யறது, கொத்துக்கறி பண்றது, ஸ்கீப் கட்டரோட சேர்த்து வந்துடும்.
ஓ.
சின்ன சின்னதா வாழைக்காய், உருளைக்கிழங்கு அந்த மாதிரி பொடி பண்ற மாதிரி இருந்தாலும் ஒண்ணு. ரெண்டாவது வந்து இன்னொரு பெருசு கொஞ்சமும், அதுக்கு அடுத்த சைஸ்னா இந்த மாடல். இதுலயே கொஞ்சம் ஸ்லைசிங் பெருசா வேணும் ஸ்கியூப் கட்டுரு அப்படின்னு நினைச்சீங்கன்னா இது, ஸ்மாலா வேணும்னா இது
ஓ. ஓ, சரி சரி.
ரெண்டு. ரெண்டாவது வந்து இதுல வந்து ஸ்லைசிங் வந்துரும். இது எடுத்தீங்கன்னா கேரட் பீட்ரூட் சீவறது வந்துரும். இது வந்து சப்பாத்தி மோப்பை செய்யறது வந்துரும்.
உள்ள போட்டு இது பண்ற மாதிரி.
இது சப்பாத்தி மோப்பை செய்யறது. இது நார்மலா வந்து முட்டைக்கோசெல்லாம் நாலா மூணா கட் பண்ணி விட்டு பொடி பல்ஸ் கொடுத்துட்டீங்க அப்படின்னா இவ்வளோ நீள பொடியில இருந்து இவ்வளோண்டு பொடி வரையிலும் பண்ணலாம்.
ம்.
இதுல இன்னொரு ஆப்ஷன் என்ன அப்படின்னா உங்களுக்கு அசைவம் சாப்பிட்றவங்களா இருந்தா கண்டிப்பா கொத்துக்கறி பண்ணலாம்.
ஓ, கறி நம்ம வாங்கிட்டு வந்து நாமளே.
கொத்துக்கறி பண்ணலாம். ரெண்டாவது இதுல என்ன அப்படின்னா கரகரப்பான தக்காளி சட்னி, புதினா சட்னி, அந்த மாதிரி சட்னி நல்லா வணக்கி விட்டா ஆற வச்சு போட்டு பாருங்க, நம்ம கல்லுல ஆட்டுற டேஸ்ட் பக்காவா இருக்கும்.
ஓ, சரி சரி சரி. இது உள்ள இருக்க இது என்னதுக்கா இது?
இது வந்து ஜூசர், தேங்காய் பால், புளிக்கரைசல் அந்த மாதிரி நீங்க பண்ணிக்கலாம்.
ஓ, இது வந்து ஜூஸர்.
நார்மலா லாக்கு ஓபன் பண்ணி விட்டீங்க அப்படின்னா எடுத்துட்டீங்கன்னா டைரக்டா அடிக்கும் போது முலாம்பழம், ஆப்பிள், சப்போட்டா, மில்க் ஷேக் அப்படி அடிச்சுக்கலாம்.
ஆ.
இந்த ஃபில்ட்ரேஷன் போடும்போது தேங்காய் பால், புளிக்கரைசல், ஜூஸ் ஐட்டம்ஸ் அந்த மாதிரி நீங்க எது வேணாலும் பண்ணலாம்.
இதுல போட்டு எங்க எதுலக்கா நம்ம?
இதுக்குள்ளாடி போட்டுட்டீங்க அப்படின்னா தேங்காவோ இல்ல ஜூஸ் ஐட்டம்ஸ் எதுனாலும் சரி இதுக்குள்ளாடி போட்டுட்டு ஃபர்ஸ்ட் பல்ஸ் அடிச்சு விட்டு தண்ணி ஊத்தி அடிச்சீங்க அப்படின்னா சக்கை உள்ளாடியே நின்னுக்கும், எசன்ஸ் மட்டும் இதுல கலெக்ட் ஆகும்.
ஓ. கரெக்ட் அது. ஓ.
நாம என்ன பண்ணுவோம், கைப்படாம அப்படியே ஊத்திக்கலாம். 2-3 தடவை அடிச்சதுக்கு அப்புறம் அந்த ஃபில்ட்ரேஷன் எடுங்க. ஏன்னா ஃபர்ஸ்ட் எடுத்துட்டீங்கன்னா வடிகட்டினதும் சேர்ந்து கலங்கிரும். அதனால நீங்க எல்லாம் முடிச்சுட்டு எடுங்க. ரெண்டாவது இதுல என்னன்னா சாத்துக்குடி புளியறதும் சேர்ந்து வரும்.
ஓ, இது ஓ, ஓகே ஓகே. ஜூஸ்.
கசக்கி விட்டு ரெண்டா அறுத்து நீங்க வச்சிட்டீங்க அப்படின்னா மெதுவா அப்படி கையை மட்டும் அப்படி நீங்க இது பண்ணி விட்டீங்கன்னா போதும், பியூர் எசன்ஸ் இதுல கொட்டிரும்.
ம்.
இதுல 3 அரைக்கிற ஜார் வந்துரும், ஒரு ஜூசர் ஜார் வந்துரும், ஒரு மாஸ்டர் ஜிப் ஜார் வந்துரும், சாத்துக்குடி புளியறது வந்துரும், 2 ஸ்கியூப் கட்டர் வந்துரும், ஒன்னு ஸ்லைசிங்கு, கிரிட்டிங்கு, கொத்துக்கறி பண்றது, சப்பாத்தி மாப்பு செய்யறது.
இது எவ்வளோ ரேட்டு?
இது எடுத்தீங்கன்னா ஒரு 10,400 ரூபாய் வந்துடும்.
இது
5 இயர்ஸ் மோட்டாருக்கு வாரண்டி, ஸ்பேர்ஸ்க்கெல்லாம் 2 வருஷம் வாரண்டி, லைஃப் லாங் உங்களுக்கு ஃப்ரீ சர்வீஸ் வந்துடும். ஒரு மாடலு இது எடுத்தீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து ஜோடியாக்கு 2.1ன்ற மாடலு.
ஓகே.
நார்மலா நம்ம என்ன பண்ணுவோம், அடிச்சுட்டு நம்மளா பார்த்து சட்னி மஞ்சிருச்சா இல்ல திப்பி திப்பியா இருக்கா அப்படின்றது யோசிப்போம். ஆனா இதுல என்ன ஒரு ஆப்ஷன்னா, ஆன் பண்ணிட்டு சட்னின்ற பட்டனை அழுத்தி விட்டுட்டீங்க அப்படின்னு வச்சுங்க, அதே அடிச்சு ஆஃப் ஆகும் ஆட்டோமேட்டிக்.
ம். ஓ! ஆட்டோமேட்டிக்.
ரெண்டாவது தண்ணி பத்தலைன்னா இந்த பாஸ் பட்டனை அழுத்தி விட்டீங்க அப்படின்னா மிக்சி நின்னுடும். மூடியை திறந்துட்டு தண்ணி ஊத்திட்டு மறுபடியும் இந்த பாஸை ரிமூவ் பண்ணி விட்டீங்கன்னு வச்சுங்க, நம்ம யாரு வேணாலும் அடிக்கலாம். அதாவது சின்ன குழந்தைங்க முதல் கொண்டு வயசானவங்க வரைக்கும் அடிச்சுக்கலாம். இப்ப வந்து நம்ம என்ன பண்ணுவோம், யாரோ ஒருத்தர் லேடிஸ் தான் சட்னி அடிக்கணுங்கிற ஒரு கான்செப்ட் வீட்டுல இருக்கும், இல்ல வெளியில வேலைக்கு போயிருப்பாங்க. இப்ப நாம அடிக்கணும்னா தாராளமா நீங்க அடிச்சீங்க அப்படின்னா சட்னி இமி அளவு கூட டேஸ்டுகள் மாறவே மாறாது உங்களுக்கு.
மாறாது. ஓ! சரி, சரி.
ரெண்டாவது சப்பாத்தி மாவு செய்யறதுக்குன்னு ஒரு பட்டனு பேட்டருக்கு. ரெண்டாவது ஃபல்ஸுக்கு நம்ம என்ன பண்ணுவோம், இப்படி திருப்புவோம். ஆனா இதுல மட்டும் தனியா ஃபல்ஸுக்குன்னு ஒரு பட்டன் ஆப்ஷன் வந்துரும்.
ஓ!
நார்மலா எல்லாத்துக்கும் 3 ஸ்பீடு தான் வரும், இதுக்கு மட்டும் 4 ஸ்பீடு வரும்.
4 ஸ்பீடு போயிருக்கு. ஓ! சரி, சரி.
எல்லாத்துக்கும் 3 ஸ்பீடு தான் வரும், ஆனா இதுக்கு மட்டும் 4 ஸ்பீடு வரும்.
ம்.
இதுல சட்னிக்குன்னா ஒரு பட்டனு, சப்பாத்தி மாவு செய்யறதுக்குன்னா ஒரு பட்டனு, உங்களுக்கு மாவு அடிச்சுக்கிறதுக்குன்னா ஒரு பட்டனு, பருப்பு கீரை அடிக்கிறதுக்குன்னா ஒரு பட்டனு, எல்லா ஆப்ஷனும் வரும்போது இன்னும் உங்களுக்கு பெஸ்டா இருக்கும். இதுல வந்து 2 ஜாரு அரைக்கிற ஜாரு, ஒரு ஜூசர் ஜாரு, ஒரு மாஸ்டர் ஜப் ஜாரு, சாத்துக்குடி புளி, அது எல்லாமே வந்துரும் உங்களுக்கு. இது எடுத்தீங்கன்னா ஒரு 13,300 ரூபாய் வரும். இதே காஸ்மோ எடுக்கும்போது ஒரு 100 ரூபாய் மட்டும் எக்ஸஸா வரும், 13,400 ரூபாய் வந்துடும்.
இதுக்கும் வாரண்டிலாம்?
இது வந்து வாரண்டி வந்து 5 இயர்ஸ் வாரண்டி. இதுல என்னன்னா வாட்ஸ் வந்து 1000 வாட்ஸ்ல வரும்.
ஓ!
காஸ்மோ வந்து 750 வாட்ஸ்ல வரும், 2.0 மட்டும் 1000 வாட்ஸ்ல வந்துடும். இப்ப அடுத்த மாடல் என்னன்னா இதுவும் gas stove தான். நார்மலா நம்ம என்ன பண்ணுவோம், கேஸ் துடைக்கணும் அப்படிங்கறத ஆப்ஷன் பண்ணுவோம். ஆனா இதுல மட்டும் என்னன்னா இந்த செட்டையே கழட்டுற மாதிரி வரும்.
ஓ! அப்படியே இந்த பர்னர்.
பர்னர் எல்லாமே தனித்தனியா கழட்டிக்கலாம் உங்களுக்கு.
Okay, okay.
இந்த செட்டை கழட்டி எடுக்கும் போது என்னன்னா நமக்கு 2 அடுப்பு தான் தேவை அப்படிங்கும் போது 2 அடுப்பு மட்டும் பத்த வச்சுட்டு இந்த இடத்துல வச்சு காய் கட் பண்ணிக்கலாம்.
ஆ ஓகே. இது என்னதுக்கா சர்ஃபேஸ்? இது வந்து இது
இது கிளாஸ் டாப் தான். உங்களுக்கு கிளாஸுக்கு மட்டும் லைஃப் டைம் வாரண்டி, இந்த ஸ்பேர்ஸ்க்குலாம் 5 இயர்ஸ் வாரண்டி.
ஓகே.
உங்களுக்கு வந்து அடுப்பு என்னன்னா 2 அடி ஸ்லாப் இருக்கணும்.
Okay, okay.
2 அடி ஸ்லாப் இருந்துச்சு அப்படின்னா இதுல என்னன்னா உங்களுக்கு செட்டாவே கழட்டி எடுத்துக்கலாம்.
ம். ம்.
இதுல அடியில இந்த இடத்துல டியூப் வரும்.
ஓ! கீழ வந்துரும்.
ஏன்னா அடியில எதுவுமே வராது, எல்லாமே இங்க இருக்கிறதுனால இதுதான் கேஸ்
ஆ ஆமா. Okay, okay.
Normal.
ஓ! ஸோ கேஸ் இது ஆட்டோமேட்டிக்கா உள்ள இதுக்குள்ள பைப் இருக்குங்களா?
இதுல பைப் வந்துடும்.
ம்.
இதா பாருங்க, இந்த வழியா இதுக்கு வரும்.
ம்.
இதுக்கு வரும்போது தான் நமக்கு கேஸ் ஓபன் ஆகும்.
ஓகே. ஓகே. இது எவ்வளோக்கா ரேட்டு?
இது எடுத்தீங்கன்னா ஒரு 14,500 ரூபாய் வந்துரும் உங்களுக்கு.
14. ஓ! சரி, சரி, சரி.
இது வாரண்டி இதெல்லாம்க்கா?
இதுதான் கிளாஸுக்கு வந்து லைஃப் டைம் வாரண்டியில வரும். இந்த ஸ்பேர்ஸ்க்கெல்லாம் 5 இயர்ஸ் வாரண்டி வரும். உங்களுக்கு லைஃப் டைம் வாரண்டிலையும் லைஃப் லாங் ஃப்ரீ சர்வீஸ் வந்துடும். அதான் இந்த செட்டை நம்ம கழட்டும் போது உங்களுக்கு சில பேர் வந்து கழட்டிட்டு நமக்கு அடுப்பு தகுந்த மாதிரி வேணுங்க, இல்ல இந்த நடு சென்டர்ல எனக்கு வேணாம், நான் பெருசா சாமானம் செய்யறேன், சமையல் செய்யறேன் அப்படிங்கும்போது இந்த செட்டை கழட்டிக்கலாம். இல்ல எனக்கு இது ரெண்டும் தான் தேவை, இந்த இது அடுப்பு கழட்டிக்கிறேன்னா தாராளமா கழட்டிக்கலாம். ரெண்டு பர்னர்ல விடல, மூணு நாலு மட்டும் இருக்கு.
இருக்கு.
கடையோட Contact நம்பரும் அட்ரஸும் கூகுள் மேப்போட டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன், செக் பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மட்டும் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள் அண்டு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மீண்டும் உங்களை ஒரு புதிய வீடியோவில் சந்திக்கிறேங்க. நான் உங்கள் VN.